வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா பெண் வசிய தாயத்து பிரயோகம் முறை. இந்த பெண் வசிய தாயத்து சர்வலோக பெண்களுக்கும் பண்ணலாம். நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணை மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணக்கூடிய முறை தான். இந்த மாதிரி மோகினியை வச்சு பண்ணக்கூடிய முறைகள் வெகு சீக்கிரம் பலன் தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணி அவங்கள மட்டும் உங்கள் வசியத்துக்கு அடிபணிய வைக்கணும்னா அவங்களோட ஜாதகத்தை இது பாருங்கள். சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் குயிக் ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? வெகு சீக்கிரம் பலன் தெரியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் வசியம், சரிங்களா? என்ன அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற எந்திரத்தை ஒரு சின்ன தகட்டில் எழுதிக்கோங்க, சரிங்களா? இதை எழுதிட்டு இதை சுத்தி பண்ணுங்கள். மஞ்சளில் கழுவுங்க, கங்கா ஜலம் கழுவுங்க, அப்படி இல்லைன்னா கடல் நீரால் கூட கழுவிக்கோங்க, சரிங்களா? கழுவி என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, எலும்புச்சம்பழம் அறுத்து ரெண்டு சைடு இது பண்ணி சந்தன குங்குமம் வைங்க. வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை 10,008 உரு கொடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ சொல்லணும்னா பௌர்ணமி இரவு, சரிங்களா? பௌர்ணமி இரவில் தான் இந்த பூஜையை நீங்கள் மொத மொத தொடங்கணும். பௌர்ணமி இரவில் தொடங்கி ஒரு நாளைக்கு 108 சொல்லலாம், ஒரு நாளைக்கு 1008 சொல்லலாம். உங்களால் 10,008 உரு கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக ஒரே நாளில் கூட 10,008 உரு கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு ஒரு நாளும் இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுங்க. 10,008 உரு இந்த எந்திரத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டு தாயத்தில் அடைச்சி ஆண்களாக இருக்க பட்சத்தில் வலது மணிக்கட்டில் கட்டுங்க, சரிங்களா? பெண்களாக இருக்க பட்சத்தில் இடது மணிக்கட்டில் கட்டுங்க, சரிங்களா? இந்த இன்னாருங்கிற இடத்துல நீங்கள் விரும்பக்கூடிய நபரை பேர் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இது ஆணையும் வசியம் பண்ணும், பெண்ணையும் வசியம் பண்ணும், சரிங்களா? ஏன்னா ஸ்க்ரீனில் பெண் வசியம் தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு யாரை வேணால் ஆணையும் பெண்ணையும் யாரை வேணால் வசியம் பண்ணிக்கலாம். இந்த பிரயோகத்தை நீங்கள் 10,008 உரு கொடுத்து வலது மணிக்கட்டில் அடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் இருக்கோ தாயத்தை கையில் வச்சு நீங்கள் உரு கொடுக்க கொடுக்க நீங்கள் நினச்சதை விட பலன் வெகு சீக்கிரம் அடையும், சரிங்களா? சம்மந்தப்பட்ட நபர் மோகிப்பாங்க அப்படியே அவங்க. ஏன்னா இந்த வசிய வசியன்னு இருக்குது, இதை வச்சு நீங்கள் மோகைய மோகைன்னு போட்டாலும் மோகிப்பாங்க ஆள். ரொம்ப குயிக்காக ரிசல்ட்டு தெரியும். என்னென்னா இந்த எந்திரத்துக்கு நீங்கள் உரு கொடுத்து வலது மணிக்கட்டில் நீங்கள் அடைச்சதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நபரை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மேலே ஒரு அதிக அளவு அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. இந்த மந்திரம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் அசைவம் உட்கொள்ளாதீங்க. ஒரு வேளை விரதம் இருந்து மட்டும்தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அது இரவு வேளையில் மட்டும்தான் சொல்லணும். ஒரு வேளை விரதம் இருந்து இந்த பூஜை முறைகளை பண்ணுங்கள். இது ரொம்ப எளிய முறை தான்ப்பா, சரிங்களா? பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. எந்திரத்தில் இந்த தகட்டில் எந்திரத்தை போட்டு 10,008 உரு கொடுத்து நீங்கள் தாயத்தில் அடைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? இது பலன் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், வெகு சீக்கிரம் பலன் தெரியும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.